ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நத்தை வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நத்தை வேட்டை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. கடல் நத்தை, குளத்து நத்தை அப்படின்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நாம் எடுக்க போகிற நத்தை பார்த்தீங்கன்னா காட்டுகள் காடுகளில் உள்ள மரங்களில் இருக்கும். அதாவது எசல மரம், ஒட மரம் இருக்கும். அந்த மரங்களில் உள்ள நத்தை தான் எடுக்க போகிறோம். நீங்கள் இந்த நத்தையை சா சாப்பிட்ருக்கீங்களா தெரியாது. நான் இப்போ எடுக்க முடிச்சா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இது இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை பார்த்துட்டு சாப்பிடாம விட்டுருக்கீங்களா, இல்லை சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா நத்தையை பிடிச்சி அதை சுட்டு சாப்பிட போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. நம்ம கூட நம்ம தம்பி சுபாஷ் வந்திருக்காரு. ஸோ இவர் தான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி வந்து
நம்ம தான் இந்த ஏரியாவோட ஃபாரஸ்ட் கார்டு.
ஆமாம், நம்ம காடை சுற்றி காமிக்கிறதுக்கு இன்றைக்கி இவர் தான் நம்மளை கூட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து இப்போ வாங்க நத்தையை எடுக்க எடுக்கிறத பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நத்தை எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இடத்துல நாங்கள் நத்தை எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. ஸோ நத்தையோட ஸ்பாட்டு இங்கே வரைக்கும் இந்த மாதிரி மரத்தில் இருக்கும். ஓகேங்களா. இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். நம்ம எடுக்க முடிச்சல கொஞ்சம் கையில் முள் எதுவும் குத்தாமல் பார்த்து எடுத்துக்கணும். ஒரு சில இடத்துல நிறையாவும் இருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியாகவும் இருக்கும். இதில் ரெண்டு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா எசல மரத்தில் உள்ள நத்தை. நத்தையை இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு பின்னாடியும் ஒன்று இருக்குது, அதை நம்ம எடுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம். நத்தையை பாருங்கள். இந்த நத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மூடி உள்ளே இருக்கணும். ஓகேங்களா. இது ரெண்டாவது நீங்கள் கையில் எடுத்ததுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்கும். வெயிட் இல்லாமல் இருந்தால் அந்த நத்தை நத்தையை வந்து எறும்பு வந்து சாப்பிட்ருக்கும். அப்போ அதில் ஒன்றும் இருக்காது, எம்டியாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து வெயிட்டாக இருக்குது, இல்லை நத்தை உள்ளே இருக்குது. நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய நத்தை கிடச்சிருக்குங்க. ஸோ அதில் ரெண்டு தான் கிடச்சிது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கிடச்சிருக்கு. இப்போ தம்பி அதை காமிப்பாங்க பாருங்க கேமராவில் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி கூட்டமாக இருக்குது பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பாருங்கள், உள்ள எப்படி வச்சிருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு வந்து ஈஸியாக எடுத்து டக்குன்னு ப நமக்கு நிறையறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொண்டு போகிற பையன் வந்து நிறைய இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மரத்தில் இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் முள்ளும் குத்துது. முள் எங்கே இருக்குன்னு அந்த பக்கத்தில் இருக்குது. அதான் கொஞ்சம் கவனமாக இருக்க சொன்னவங்க ஆல்ரெடி. இப்போ நான் எடுக்க போகிறோம் ஒவ்வொன்றா கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். ஆ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நத்தை உங்களுக்கு கிடச்சிதுன்னா சீக்கிரமாக நீங்கள் கொண்டு வர்ற பையன் நிறச்சிட்டு அழகாக வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். வா வா, சூப்பராக இருக்குங்க. தம்பி சுபாஷ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நிறையா இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், ரொம்ப நிறையா இருக்கும். இந்த மாதிரி நத்தைகள் மேக்ஸிமம் எதில் இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த எசல மரம் இதில் தான் இந்த மாதிரி அதிகமாக கூட்டம் கூட்டமாக இது இருக்கும்.
இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டிகள் இருக்குது, நம்ம அதை விட்டுறலாம். அதை அடுக்கு
அது பார்த்தா தெரியும் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா. ஆனால் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அதோட குட்டிகள். இது இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு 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 மாதத்துல இதுவும் இந்த இந்த மாதிரி பெரிய நத்தையாக மாறிடும்.
ம் ம் அதனால்
இப்போதைக்கு எங்கேயும் ஆனால் நம்ம சைடு இல்லை பார்த்தீங்களா நத்தை.
இப்போ நாங்கள் நிறைய தேடி பார்த்தோம், நிறைய இடத்துல இப்போ இல்லை. நாங்கள் சின்ன பையனாக இருக்க முடிச்சலன்னா நிறைய இருந்தது. அப்படியே கட் பண்ணிட்டு
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த நத்தையை, அதாவது நம்ம நத்தை பிடிக்க போனோம்னு அப்போதே பார்த்தோம்ல, நத்தை வேட்டைக்கு போனோம். அதில் எடுத்த நத்தை தான் இதெல்லாம். இப்போ அந்த நத்தையை என்ன பண்ண போகிறோன்னா, அதே காட்டுக்குள்ளே வச்சு சமைக்க போகிறோம். எப்படி சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு கல் வச்சுருந்தோம். மூணு கல். இந்த குழி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீ போடுறோம் காட்டுக்குள்ளே வச்சு, அதனால் தீ போட்டுட்டு லாஸ்ட்டில் அந்த தீ பரவாமல் இருக்கிறதுக்கு அணைச்சி விட்றதுக்கு இந்த குழி போட்டிருக்கோம். இப்போ அது மேலே அந்த பாத்திரத்தை வச்சுருவோம். வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பிடிச்சிட்டு வந்தால் என்ன நத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நத்தை இருக்குன்னு இந்த கவர் ஃபுல்லாக. இது அவ்வளோத்தையும் இந்த பாத்திரத்துக்குள்ளே இப்போ நம்ம கொட்ட போகிறோம். அவ்வளோத்தையும் கொட்டியாச்சு. இப்போ இந்த நத்தை மே நத்தைக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே தண்ணி ஊற்றணும். அதாவது இந்த நத்தையை நம்ம இப்போ அவிக்க போகிறோம். அவிச்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால இந்த நத்தை முங்குற அளவுக்கு நம்ம இது உள்ளே இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். இது சமைக்கிறதுக்கு பெருசாக எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை.
கடவுளே கண்டு.
காட்டுங்க ஒரு சேக்.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம அவிச்சாச்சு நத்தையெல்லாம், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுது. நம்ம தம்பியும் சேர்ந்து தான் உள்ள இது ஹெல்ப் பண்ணாப்புல. எல்லா வேலையும் அவரும் பார்த்துருப்பார், பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த நத்தையை அவிச்ச நத்தையை எப்படி வெளியே எடுக்கிறது பார்த்தீங்கன்னா, ஊக் பென் இருக்கலாம் நம்மகிட்ட. ஸோ அந்த ஊக் பெண்ணை வந்து இந்த மாதிரி நத்தை இருக்கும், அப்படி எடுத்திங்கன்னா அப்படி அழகாக வெளியே வந்துடும். ஓகேங்களா? அதை இந்த மாதிரி இலையோ என்னமோ கிண்ணம் வச்சுருந்தீங்களா அதை வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே தூர போட்டலாம். அந்த கூட இந்த மாதிரி வெளியே வந்திருக்கும். இது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி குத்திட்டு வெளியே இழுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அவ்வளோதான், எடுக்கிற முறை சிம்பிள். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? சுபாஷ் எடுத்து சாப்பிடு.
பார்த்தீங்கன்னா தெரியும் நத்தை எப்படி இருக்குன்னு. கறியை பாருங்க கிட்ட எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும் சின்னதாக, ஆனால் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க,
ம் நிறையா டேஸ்ட்டாக இருக்கும். சுபாஷ் நீ கொஞ்சம் இப்படி நான் சாப்பிட்றேன்.
செம்ம டேஸ்ட்டு.
பார்த்தீங்களா?
கறியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு,
வா, சூப்பராக இருக்குங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எப்படி சொல்ல, ஒரு வலு வலுன்னு இருக்கும்.
இங்கே இருங்க, இப்படி எடுத்து ம்
இதை நீங்கள் இந்த மாதிரிலாம் பிடிச்சி அவிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் பொரிச்சிலாம் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
ம் இது மேலே பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கிரேவி மாதிரி வைக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது.
இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நத்தைக்கறி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் கடல் நத்தை சாப்பிட்ருப்பீங்க, குளத்து நத்தை சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் இந்த இடத்த காட்டில் உள்ள அந்த மரத்தில் உள்ள நத்தெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லது. கேட்டு பாருங்கள் உங்கள் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, அருமை.
இப்போ நான் என்ன போட்டோம் பார்த்தீங்கன்னா, அந்த நத்தை கூட அவிக்க முடிச்சல உப்பும் மஞ்சள் போட்டோம். ஓகேங்களா? வேறு எதுவுமே போடல, அவ்வளோதான். சிம்பிளாக அமைச்சு அவிச்சு சாப்பிட்றது இது.
இதே நீங்கள் எந்த மாதிரி வேறு கிரேவி மாதிரி பண்ணணுன்னாலும் இதை பண்ணி சாப்பிட்லாம், இல்லை இதை பொரிச்சு சாப்பிட்ணுனாலும் பண்ணலாம். அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அவங்கவுங்க.
ஆமாம், நாங்கள் வந்து ஸ்கூல் பசங்களை சின்ன பசங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கறி எடுக்கலைன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். ஓகேங்களா?
இந்த கறிக்கு நம்ம காசு கொடுக்கணுன்னே அவசியம் இல்லை.
ஆமாம், உடம்புக்கும் நல்லது, காசு கொடுக்கும் தேவையில்லை, காட்டில் அடைக்கிறது. ஓகேங்களா? ஓகே நண்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதுக்கு நம்ம குழி தோண்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இவ்வளோ நேரம் நம்ம அந்த இதில் அடுப்பு வச்சு சமைச்சோம். அந்த இடத்துல இப்போ அந்த தீயோட தணல் க அந்த கங்குலாம் இருக்குது, அது வந்து வேறு எங்கேயும் பரவிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம அந்த நெருப்பை இப்போ அணைக்கிறக்காக இதெல்லாம் ஈர மண், இந்த மண்ணை அது மேலே போட்டு அதை முக்க போகிறோம். முக்கிட்டோன்னா யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வராது. அதனால தான் இதை நம்ம பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஈரமான நம்ம அந்த அந்த இடத்துல நெருப்பு போட்டு நம்ம சமைச்ச இடத்துல இப்போ அது மேலே தூத்தி அந்த நெருப்பை அணைச்சாச்சு. நல்லா பார்த்துக்குங்க.
ம்.
இப்போ நம்ம சமைச்ச இடத்துல உள்ள எல்லா நெருப்பையும் அணைச்சாச்சு. நெருப்பு எப் எங்கேயும் இனிமேல் பரவாது, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.